வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு மகிழ்வோம் மகிழ்விப்போம். இதில் ஒரு பயிற்சி தாங்க. அமைதியாக ஒரு 5லிருந்து 10 நிமிட நேரம் ஒரு இடத்துல உட்கார்ந்து உங்கள் எண்ணத்தை கவனியுங்கள். அதை எப்படி கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிவியில் ஒரு ஷோ நம்ம பார்க்கும்போது எப்படி பார்ப்போம் இல்லையா கவனம், அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணத்தை நாம் கவனிக்கணும். அந்த எண்ணத்தை கவனித்து பார்த்தோம் அப்படின்னா அந்த எண்ணங்கள் பல வேடங்களை உங்களுக்கு காமிக்கும். சில நேரம் அமைதியானவர்களாக காமிக்கும், சில நேரம் நல்லவர்களாக, சில நேரம் பார்த்திங்கன்னா கோவப்படுறவங்களாக, பொறாமைப்படுறவங்களாக, இப்படி எண்ணங்கள் உங்களுக்குள்ளாக நிறைய வந்து போகும். அதை பாருங்கள், ரசியுங்கள். என்னடா நாம் இப்படி இருக்கோமேன்னு வருத்தமும் பட வேண்டாம், பெருமையும் பட்டுக்கொள்ள வேண்டாம். சமமாக சமமான மனநிலையில் பாருங்கள், உங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். எண்ணமே எக்காலத்திற்கும் வாழ்க்கையின் சிற்பி. எண்ணி எண்ணிட இனிதே பயக்கும். தீமை, குழப்பம், எதிர்மறையான எண்ணங்கள் வந்து உங்களை துன்புறுத்தும் போது நல்ல எண்ணங்களை உங்களுக்கு நிறைய பிடித்த விஷயங்களை அடிக்கடி உங்களுக்குள் நினையுங்கள். நீங்களும் உயர்வீர்கள், உங்கள் குடும்பமும் உயரும், வாழ்க்கை அற்புதமாக நகரும். நல்ல எண்ணமும் நாமுமாக மாறுவோம், நாமும் மகிழ்வோம், எல்லோரையும் மகிழ்விப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய மைக் சவுண்டு, அந்த இடத்துல போய் மென்மையான ஒரு குரலை வச்சுக்கிட்டு ரொம்ப நல்ல நல்ல விஷயங்களை சொன்னால் ஏதாவது பயன் இருக்குமா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுங்க, நம்மக்கிட்ட எவ்வளோதான் நல்ல குணங்கள் இருந்தாலும் குறையை மட்டுமே சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மேலே சொன்ன மாதிரி தாங்க, பெரிய மைக் சவுண்டில் நல்ல விஷயம் பேசினா ஒன்றுமே கேட்காதுல்ல. அதே போல் தான் மேலே நம்முடைய நற்குணங்கள் எல்லாமே பயனற்று போய்விடும். ஒழுங்கான ஒரு முறையான எண்ணத்தை வளர்ப்போம், ஓங்கி வாழ்வோம், நாமும் மகிழ்வோம், எல்லோரையும் மகிழ்விப்போம். நமக்கு வரக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக மாறணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், ஜென்ரலாக நமக்குள்ளே அடிக்கடி வரக்கூடிய ஒரு எண்ணத்தை நீங்கள் உங்களுக்குள்ளே அடிக்கடி ஏதாவது ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அது என்ன மாதிரி வரும், மனைவிக்கெல்லாம் கணவன் நம் பேச்சை கேட்கலையேங்கிற ஒரு எண்ணம், கணவனுக்கு அப்படியே மனைவி நம் பேச்சை கேட்கலையே, மாமியாருக்கெல்லாம் மருமகள், மருமகளுக்கெல்லாம் மாமியார் நம் பேச்சை கேட்கலையே, அப்பா அம்மாவுக்கு பிள்ளைங்க நம்ம பேச்சை கேட்கலையே. இது இயல்புதான். எந்த சூழலில் இந்த மாதிரி எண்ணங்கள் அடிக்கடி வருது, உங்களுக்குள்ள எந்த எண்ணம் அடிக்கடி வருதுங்கிற ஒரு எண்ணத்தை எடுத்துக்கோங்க. சிலருக்கு ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணுங்கிற அந்த எண்ணம் வரும். அந்த மாதிரி எண்ணங்கள் வரும் பொழுது கண்டிப்பாக நமக்கு அது துன்பத்தை தான் தரும் இல்லையா? ஸோ அது கூட கூட்டாக ஒரு நல்ல எண்ணத்தை போட்டு வைங்க. இப்போ மருமகள் பேச்சை கேட்கலை அப்படின்னு எண்ணம் வரும்போது, நமக்கு வருத்தம் வரும்போது இனி வரும் சூழலில் நானும் என் மருமகளும் அன்பாக நடந்து கொள்வோம் அப்படின்னு அதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 நாள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பாசிட்டிவாக சொன்னது வந்து கம்மியாக, நெகட்டிவாக எங்கே அவன் வந்து என் பேச்சை கேட்கல அப்படிங்கிறத அதிகமாக நாம் நினச்சோம் அப்படின்னா அதுதான் செயலுக்கு வரும். அவங்களே மாறணும்னு நினச்சா கூட நம்ம எண்ணம் அவர்களை மாற விடாது. ஸோ நம்ம என்ன பண்ணணுங்க, நல்ல எண்ணம், அந்த மாதிரி நெகட்டிவான எண்ணம் வரும் பொழுது கூடவே ஒரு நல்ல எண்ணம் போடுறப்ப மனம் அமைதியாக மாறும், நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். வரும் எண்ணமெல்லாம் பயனுள்ளதாக மாறும், வாழ்க்கை புது பொலிவுடன் இருக்கும். மனம் தடுமாறும் போதெல்லாம் கூடவே ஒரு நல்ல எண்ணத்தை போட்டு நிரப்பிக் கொள்ளுங்கள். நிறைய முயற்சி செய்யுங்கள், வெற்றி கிடைக்கும். நாமும் மகிழ்வோம், எல்லோரையும் மகிழ்விப்போம். நமக்கு லாபம் தரக்கூடிய விஷயம் நம்ம வாழ்க்கைக்கு வேணும் அப்படின்னா டெய்லி கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து, குறிப்பாக அதுவும் இரவு படுக்கும் பொழுது கொஞ்ச நேரம் நம்ம காலையிலேருந்து இரவு வரைக்கும் என்ன செய்தோன்னு பாருங்கள். நல்ல விஷயமா இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். தீய விஷயங்கள், கோபம், பொறாமை, ஆத்திரம், வஞ்சம், எதிர்பார்த்தல், இந்த மாதிரி குணங்கள் நமக்குள்ளே இருந்ததுன்னா மாற்றிக்கோங்க. போனது திரும்பி வராது. ஆனால் நம்ம பயிற்சி செஞ்சோம் அப்படின்னா இனி வரும் காலம் லாபமாக அமையும். நம்மை மாற்றிக்கொள்வோம், வாழ்க்கையும் மாறும், நாமும் மகிழ்வோம், எல்லோரையும் மகிழ்வோம், மகிழ்விப்போம். நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன்.